இந்த வீதி பழனி ஆண்டவர் கோயில் தெரு. இங்கே முதன் முதலில் இந்த விவேகானந்தா வித்யாலயா ஜூனியர் காலேஜ் பெரம்பூர் சென்னை பதினொன்று இங்கேதான் தொடங்கப்பட்டது. எல்லோரும் பிள்ளைகளை இங்கே வந்துதான் அவர்கள் சேர்க்க விரும்புவார்கள். இங்கே திருவள்ளுவர் சிலை இருக்கிறது. இது திருவள்ளுவர் சிலைதான். ஏனென்றால் இங்கே கல்வி சிறப்பாக கற்றுத்தரப்படும் என்பதால் தான். இப்பொழுது எனது பேத்திகள் கூட விவேகானந்தா வித்யாலயா அந்த பள்ளிக்கூடத்தில்தான் படிக்கிறார்கள். இரண்டாவது மகள் இப்போ மகனுடைய பேத்தி, அவர் எல்லாருமே இந்த விவேகானந்தா வித்யாலயா கல்லூ பள்ளிக்கூடத்தில் தான் படிக்கிறார்கள். அது இருக்கிறது குமரன் நகர், இது பெரம்பூர். எல்லோரும் இங்கே வந்து பிள்ளைகளை படிப்பதற்காக வருவார்கள். வெகு தூரம் என்பதால் இங்கே எனது இரண்டாவது மகளின் மகளை இங்கே சேர்க்கவில்லை. வந்ததற்காகத்தான் இந்த பதிவு. வாக்கிங்காக, நடைப்பயிற்சிக்காக இந்த இடம் வந்தேன். இப்பொழுது வீட்டிற்கு போக வேண்டும்.